Sainath Builders Chennai ராஜகீழப்பாக்கத்தில் ready to occupy new flat. மாத வாடகை பட்ஜெட்டில் இஎம்ஐ.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
Stalin uncle very wrong uncle. Madurai மாநாட்டில் விளாசிய விஜய். மதுரை பாரபத்தியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு இன்று நடந்தது. இதில் விஜயின் பெற்றோர் சந்திரசேகர், சோபா மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர். மேடைக்கு வந்ததும் தவெக தலைவர் விஜயை தாய் சோபா, தந்தை சந்திரசேகர் கட்டி அணைத்து வரவேற்றனர். பின்னர் கட்சி துண்டை தலையில் கட்டியபடி விஜய் ரேம்ப் வாக் சென்றார். மாநாட்டு இறுதியில் பேசிய விஜய் முதல்வர் ஸ்டாலினை அங்கிள் என கூறி கடுமையாக விமர்சித்தார்.
இப்ப ஆட்சியில இருக்கிற இந்த வெற்று விள- விளம்பர மாடல் திமுக என்ன செய்யுதுன்னு தெரியும்ல? பாஜகவோட உள்ளுக்குள்ள ஒரு உறவை ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில எதிர்க்கிற மாதிரி, அப்படி எதிர்க்கிற மாதிரி ஒரு டிராமா ஒண்ணு பண்ணிக்கிட்டு, எதிர்கட்சியா இருந்தா போங்க மோடின்னு பலூன் விடுறது, ஆளுங்கட்சியா இருந்தா வாங்க மோடின்னு கொடை பிடிச்சிக்கிட்டு கு- கொடை பிடிச்சிக்கிட்டு கும்பிடு போடுறது. இது மட்டுமா? ஒரு ரைடுன்னு ஒன்று வந்துட்டா போதும், இது வரைக்கும் போகவே போகாத ஒரு மீட்டிங், அதை காரணம் காட்டி டெல்லிக்கு போறது, அங்க ஒரு சீக்கிரட் மீட்டிங் நடத்துறது. நல்லா நோட் பண்ணணும் மக்களே, அந்த மீட்டிங் அப்புறம் இந்த இஷ்யூ அப்படியே காணாம போயிருக்குமே. அதேதான் அதேதான் Stalin uncle, what uncle is very wrong uncle. இப்படி தமிழ்நாட்டுல இப்ப நடக்கிற இந்த ஆட்சியினுடைய லட்சணத்தை பார்த்துக்கிட்டு நாம எப்படி சும்மா இருக்க முடியும்? ஒரு தவறு செய்தால், அதை தெரிந்து செய்தால், அவர் கபட நாடக மு க ஸ்டாலின் அங்கிளாகவே இருந்தாலும், அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள். நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா? நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாம இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle, சொல்லுங்க. டாஸ்மாக்ல மட்டுமே இது வரைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல்னு சொல்றாங்க. அதுல மட்டுமா தப்பு நடக்குது? வேற எதுல தான் நடக்கல? உலகத்திலே மிஸ்டர் கிளீன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் அங்கிள் கொடுக்கணும். இதை பார்த்து வாயே இல்லாத ஊரு கூட வயிறு வலிக்கு சிரிக்குது. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கிள்? அப்படியே அதை மூடி மூடி மறைச்சிடலான்னு பாக்குறீங்களா? படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க. அந்த கதறல் சத்தம் ஏதாவது உங்க காதுல கேக்குதா அங்கிள்? இதுல வேற உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle? Is very very wrong uncle, is very very wrong.
பெண்களுக்கு மட்டுமா பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறீங்க? அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களை ஏமாத்துறீங்க, விவசாயிகளை ஏமாத்துறீங்க, பரந்தூர்ல பாதிப்பே வராதுன்னு சொல்லி ஏமாத்துறீங்க, மீனவர்களை ஏமாத்துறீங்க, போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்காம ஏமாத்துறீங்க. ஐயோ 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 ஐயோ, very very worst uncle, very very worst. எப்படி கேட்டாலும் இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வரப்போறதில்லை. ஏன்னா இருந்தா தானே. இப்ப ஆட்சியில இருக்கிற நம்மளுடைய அங்கிள் பதில் சொல்றது இருக்கட்டும், மக்களை நீங்க சொல்லுங்க, நீங்க உண்மையை சொல்லுங்க. செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே, சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா? உங்களை தான் கேட்கிறேன், சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா? சத்தமா சத்தமா my dear uncle கேக்குதா? மக்களோட சத்தம் கேக்குதா?
விஜயின் மதுரை மாநாடு, பழனிசாமி கடும் தாக்கு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் பிரச்சாரத்துக்காக காஞ்சிபுரம் வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தவெக தலைவர் விஜயை கடுமையாக விமர்சித்தார். மதுரையில் விஜய் நடத்திய மாநாட்டில் அண்ணாதுரை, எம்ஜிஆர் படங்களை பயன்படுத்தியதை மறைமுகமாக சாடினார். அதிமுக பற்றி விஜய் மறைமுகமாக விமர்சனம் செய்ததற்கும் பதிலடி கொடுத்தார்.
சில பேர் பேசுகிறார்கள். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது யார் கையில் இருக்கிறது என்று கேட்கிறார்கள். பாவம், அறியாமையின் காரணமாக பேசுவதாக நான் கருதுகிறேன். இது கூட தெரியாமல் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறது சொன்னால் அவரை நம்பி எப்படி தொண்டர்கள் இருப்பார்கள்? சிந்திச்சு பாருங்க. இவ்வளவு பேர் இருக்கிறீங்க, இவ்வளவு பேரோ அண்ணா திமுக தொண்டர்கள், நிர்வாகிகள், அனுதாபிகள். ஆகவே இன்றைக்கு நாட்டிலே என்ன நடக்குது என்று தெரியாமல் சில பேர் சில கருத்துக்களை தன் இஷ்டம் போல் பேசி வருகிறார். ஆனா அண்ணா திமுக அப்படி இல்லை. வேளாண் பணி மேற்கொண்டாலும் உழைத்தால் ஏற்றம் பெறலாம். அரசியலிலும் மக்களுக்கு சேவை செய்து உழைத்தால் ஏற்றம் பெறலாம். அண்ணா திமுக கட்சியில் வேற எந்த கட்சியிலும் வர முடியாது. சில பேர் எண்ணுகிறார்கள், ஏதோ மக்கள் மிகப்பெரிய செல்வாக்கை பெற்ற போலவும், இந்த நாட்டிற்கு உழைத்ததை போலவும், இனி அவர்கள் வந்துதான் இந்த நாட்டை காப்பாற்றுவதை போலவும் இன்றைக்கு சில அடுக்கு மொழியால் பேசி வருகிறார். யார் என்று உங்களுக்கு புரிந்து கொள்வீர்கள் என்று நான் கருதுகிறேன். நான் உங்கள் முன் பேசுகிறேன் என்று சொன்னால் என்னுடைய அரசியல் வாழ்க்கை ஐம்பத்தி ஓரு ஆண்டு காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே என்னுடைய சிற்றூரிலே கிளைக்கழக செயலாளராக பொறுப்பேற்றேன். எனக்கு பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ற மாமனிதால் ஈர்க்கப்பட்டேன்.
அதிலிருந்து படிப்படியாக உயர்ந்து உங்கள் முன் வந்து நிற்கின்றேன்.
பார்லி மழைக்கால தொடர் நிறைவு, எதிர்க்கட்சிகள் அமளியால் வீணான நேரம். பார்லிமென்ட் மழைக்கால கூட்டத்தொடர் கடந்த மாதம் இருபத்தொன்றில் துவங்கியது. கூட்டத்தொடரின் முதல் நாளே ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து விவாதிக்க வலியுறுத்தியும், பீகார் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டதால் லோக்சபா, ராஜ்யசபா நடவடிக்கைகள் முடங்கின. ராஜ்யசபா தலைவரும் துணை ஜனாதிபதியுமான ஜெக்தீப் தன்கர் உடல்நிலையை காரணம் காட்டி பதவியை ராஜினாமா செய்தார். அதை ஜனாதிபதி ஏற்றதை அடுத்து துணைத் தலைவர் ஹரிவன்ஸ் சபையை தொடர்ந்து வழிநடத்தினார். தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் பற்றி இரு சபைகளிலும் இரண்டு நாட்கள் விவாதம் நடந்தது. மத்திய அமைச்சர்கள், எதிர்க்கட்சி எம்பிக்களின் பேச்சை தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் பற்றி லோக்சபாவில் பிரதமர் மோடி நீண்ட நெடிய உரையாற்றினார். ராஜ்யசபாவில் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் அமித் ஷா, வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோர் விளக்கம் அளித்தனர். இந்த கூட்டத்தொடரில் வருமான வரி சட்டத்திருத்த மசோதா, ஆன்லைன் சூதாட்ட தடை மசோதா உள்ளிட்ட மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. எதிர்க்கட்சிகளின் கடும் அமளிக்கு இடையே அவற்றில் சில மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. அந்த வகையில் லோக்சபாவில் மொத்தம் பதினான்கு மசோதாக்கள் அறிமுகம் செய்யப்பட்டன. அவற்றில் பனிரண்டு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டதாக சபாநாயகர் ஓம் பிர்லா கூறினார். நானூற்று பத்தொன்பது முக்கிய கேள்விகளுக்கு பதிலளிக்க அரசு திட்டமிட்ட நிலையில் எதிர்க்கட்சிகளின் அமளி, சபை ஒத்திவைப்பு காரணமாக வெறும் ஐம்பத்தைந்து கேள்விகளுக்கு மட்டுமே பதிலளிக்க முடிந்ததாகவும் அவர் கூறினார். கூட்டத்தொடரின் கடைசி நாளான இன்றும் சபையில் அமளி துமளியே நிலவியது. இந்த கூட்டத்தொடரில் லோக்சபா முப்பத்தி ஏழு மணி நேரம் மட்டுமே பயனுள்ள வகையில் செயல்பட்டதாக ஓம் பிர்லா கூறினார். அதேபோல் ராஜ்யசபாவிலும் கூட்டத்தொடர் முழுதும் அமளி நிலவியது. இந்த கூட்டத்தொடரில் மொத்தம் நாற்பத்தோரு மணி நேரம் மட்டுமே பயனுள்ள வகையில் சபை செயல்பட்டதாக ராஜ்யசபா துணைத் தலைவர் ஹரிவன்ஸ் கூறினார். மொத்தம் பதினான்கு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. லோக்சபா, ராஜ்யசபா இரண்டும் காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. இதன் மூலம் பார்லிமென்ட் மழைக்கால கூட்டத்தொடர் நிறைவடைந்தது.
ஆன்லைன் சூதாட்டத்துக்கு தடை, பார்லியில் மசோதா நிறைவேற்றம், விரைவில் சட்டம் அமல். நடுத்தர மக்கள் மற்றும் இளைஞர்களை திசை திருப்பி அவர்களின் வாழ்க்கையை சீரழிக்கும் ஆன்லைன் பெட்டிங் விளையாட்டுகளை தடை செய்ய வேண்டும் என பல தரப்பினரும் வலியுறுத்தி வந்தனர். இதையடுத்து ஆன்லைன் விளையாட்டுகளை முறைப்படுத்தவும் மக்களுக்கு கேடு விளைவிக்கும் பெட்டிங் விளையாட்டுகளுக்கு தடை விதிக்கவும் மத்திய அரசு திட்டமிட்டது. அதன்படி ஆன்லைன் விளையாட்டு மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்ட மசோதா லோக்சபாவில் தாக்கல் செய்யப்பட்டது. எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்புகளுக்கு இடையே இந்த மசோதா லோக்சபாவில் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் இந்த மசோதாவை ராஜ்யசபாவில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தாக்கல் செய்தார். அப்போது எதிர்க்கட்சி எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். தொடர்ந்து இந்த மசோதா பற்றி அமைச்சர் விளக்கினார். இன்றைய டிஜிட்டல் உலகில் ஆன்லைன் விளையாட்டுகள் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவையாக உள்ளன. இவை மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகின்றன.
இ ஸ்போர்ட்ஸ் எனப்படும் முதல் வகையில் மக்கள் ஆன்லைனிலேயே குழுக்கள் அமைத்து விளையாடுகின்றனர். இதில் பல்வேறு அறிவுபூர்வமான தகவல்கள் பரிமாறப்படுகின்றன. இரண்டாவது சோசியல் கேமிங் எனப்படும் சாலிட்டர், செஸ், சுடோகு போன்றவை. இவ்வகை விளையாட்டுகளை ஆன்லைனில் விளையாடுவதால் எவ்வித பிரச்சனையும் ஏற்படுவதில்லை. இவை சமூகத்தில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளன. எனவே மேற்கண்ட இருவகை ஆன்லைன் விளையாட்டுகளையும் இந்த மசோதா ஊக்குவிக்கும். மூன்றாவது வகை ஆன்லைன் மணி கேம். இதுதான் மிகவும் ஆபத்தானது. இளைஞர்கள், நடுத்தர வர்க்கத்தினர் இவ்வகை விளையாட்டுகளால் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். சூதாட்டம், பெட்டிங் அடிப்படையில் நடக்கும் இந்த விளையாட்டுகளால் நாற்பத்தைந்து கோடி பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் மனநிலை பாதிப்பு ஏற்படுவதுடன் குடும்ப சூழல் மோசமான பாதிப்பை சந்திக்கிறது. பலர் உயிரை மாய்த்துக் கொள்கின்றனர். எனவே இவ்வகை விளையாட்டுகளை முற்றிலும் தடை செய்வதே இந்த மசோதாவின் நோக்கம். எப்போதெல்லாம் நடுத்தர மக்கள், இளைஞர்களுக்கு பிரச்சினை ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் அவற்றிற்கு தீர்வு காண பிரதமர் மோடி தலைமையிலான அரசு நடவடிக்கை எடுத்து வந்துள்ளது. அந்த வகையில் தற்போது இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது என அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். கடும் அமளிக்கு இடையே ராஜ்யசபாவிலும் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. லோக்சபா, ராஜ்யசபா ஆகிய இரண்டிலும் மசோதா நிறைவேறியதால் அடுத்து அதை ஜனாதிபதிக்கு அனுப்பி அவரின் ஒப்புதல் பெற்றதும் சட்ட வடிவம் பெறும். தடையை மீறி ஆன்லைன் சூதாட்டத்தை நடத்துவோர் அல்லது அதில் பங்கேற்போருக்கு மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் ஒரு கோடி ரூபாய் வரை அபராதமும் விதிக்கும் வகையிலான அம்சங்கள் மசோதாவில் இடம்பெற்றுள்ளன.
அதிகாரியை காக்க முடியாத திமுக அரசு விளம்பர நாடகம் போடுவது வெட்கக்கேடு. நயினார் நாகேந்திரன் விமர்சனம். மணல் கடத்தலை தடுத்தால் திமுக அரசு மரணத்தை பரிசளிக்கிறது என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். அவரது அறிக்கை: நாமக்கல் மாவட்டத்தில் மணல் கடத்தலை தடுக்க முயன்ற பாலமேடு பெண் கிராம நிர்வாக அலுவலரை வீடு புகுந்து தலைமுடியை பிடித்து இழுத்து நெஞ்சில் மிதித்து மணல் கடத்தல்காரர்கள் தாக்கியதாக வெளிவந்துள்ள செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. நேர்மையுடன் தனது பணியை ஆற்றிய அதிகாரியை தாக்கியதுடன் இதற்கு மேலும் கடத்தலை தடுக்க முயற்சித்தால் வண்டியை ஏற்றி கொலை செய்து விடுவதாக மணல் கடத்தல் கும்பல் மிரட்டியுள்ளது. இந்த சம்பவம் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்பது இம்மி அளவும் இல்லை என்பதை தெளிவாக உணர்த்துகிறது. சட்டவிரோத மணல் கடத்தல் குறித்து புகார் அளித்தவர்களையும் அதை தடுக்கும் அதிகாரிகளையும் தாக்கும் சம்பவம் இது ஒன்றும் முதல் முறை அல்ல. இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டசபை தேர்தலுக்கு முன்பே கரூரைச் சேர்ந்த திமுக முன்னாள் அமைச்சர் ஒருவர் திமுக ஆட்சி அமைந்ததும் மணல் அள்ளலாம் என அச்சாரமிட்டதை ஒப்பிட்டு பார்த்தால் தொடர்ந்து மணல் கடத்தல் மாஃபியாக்களுக்கு திராவிட மாடல் அரசே ஒத்துழைப்பு நல்குகிறதோ என்ற சந்தேகம் எழுகிறது. குற்றவாளிகளிடமிருந்து அரசு அதிகாரிக்கே பாதுகாப்பு வழங்க இயலாத இந்த திமுக அரசு எளிய பின்புலம் கொண்ட பொதுமக்களை எப்படி பாதுகாக்கும்? சுற்றுச்சூழலை எப்படி காக்கும்? இந்த லட்சணத்துல நாடு போற்றும் நாலாண்டு என்று நாக்கூசாது மக்கள் வரிப்பணத்தில் நாலா பக்கமும் விளம்பர நாடகம் போடுவது வெட்கக்கேடு என்றும் தெரிவித்துள்ளார்.
நானூறு ஏக்கருக்கு இருநூறு பேர்தானா? தமிழருக்கு செய்யும் பெரிய துரோகம். அன்புமணி ஆவேசம். பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழ்நாட்டில் அமைக்கப்படும் தனியார் தொழில் நிறுவனங்களில் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு வேலை வழங்கும்படி அரசு கேட்டுக் கொண்டு வருவதாகவும், அதனால் அண்மையில் தூத்துக்குடியில் அமைக்கப்பட்ட வின்பாஸ்ட் மின்சார வாகன தயாரிப்பு ஆலையில் தமிழ்நாட்டு இளைஞர்கள் இருநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருப்பதாகவும் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா கூறியிருக்கிறார். இது சாதனை அல்ல, துரோகம். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ராஜா, வின்பாஸ்ட் நிறுவனம் வெளிமாநில தொழிலாளர்களைத்தான் பணியமர்த்த விரும்பியதாகவும், அதன் பின் தமிழக அரசுதான் அந்த நிறுவனத்திடம் நீண்ட பேச்சு நடத்தி தமிழர்களை பணியமர்த்தும்படி கேட்டுக் கொண்டதாகவும், அதனால் உள்ளூர் இளைஞர்கள் இருநூறு பேருக்கு வேலை வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் அமைக்கப்பட்டுள்ள வின்பாஸ்ட் வாகன ஆலையில் மூன்றாயிரத்து ஐநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இப்போது ஆயிரம் பேருக்கு மேல் அந்த ஆலையில் பணி செய்து வருகின்றனர். அவர்களில் இருநூறு தமிழர்களுக்கு வேலை என்பது வெறும் இருபது சதவீதம் மட்டும்தான். மண்ணின் மைந்தர்கள் அளித்த நானூறு ஏக்கர் நிலத்தில் அமைக்கப்பட்டுள்ள தொழிற்சாலையில் இருநூறு தமிழர்களுக்கு மட்டுமே வேலை பெற்றுத்தரப்பட்டிருப்பது தமிழக அரசின் படுதோல்வியை காட்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் அமைக்கப்படும் தொழிற்சாலைகளில் எழுபத்தைந்து சதவீதம் வேலைவாய்ப்பை தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு வழங்குவதை கட்டாயமாக்கி சட்டம் இயற்றப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்தது. அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருந்தால் வின்பாஸ்ட் நிறுவனத்திடம் தமிழக அரசு கெஞ்சிக் கொண்டிருக்க தேவையில்லை. வின்பாஸ்ட் நிறுவனத்தில் இப்போது குறைந்தது எழுநூற்றி ஐம்பது தமிழர்கள் பணி செய்து கொண்டிருப்பார்கள். தமிழகத்தில் உள்ள எல்லா தொழிற்சாலைகளிலும் லட்சக்கணக்கான தமிழர்களுக்கு பணி கிடைத்திருக்கும். ஆனால் அதை செய்யாமல் துரோகம் செய்த திமுக அரசு இருநூறு பேருக்கு கெஞ்சி வேலை வாங்கி கொடுத்ததை சாதனையாக பேசிக் கொண்டிருக்கிறது. அதேபோல் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கையெழுத்திடப்பட்ட தொழில் முதலீட்டு ஒப்பந்தங்களில் எழுபத்தி ஏழு சதவீதம் செயல்பாட்டிற்கு வந்துவிட்டதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தங்களில் எண்பது சதவீதம் செயல்பாட்டிற்கு வந்துவிட்டதாகவும் அமைச்சர் ராஜா கூறியுள்ளார். இந்த புள்ளி விவரங்கள் அப்பட்டமான பொய். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முந்தைய அதிமுக ஆட்சியில் பெறப்பட்ட முதலீடுகளையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக ஐம்பது தொழிற்சாலைகள் கூட திறக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணத்தை நியாயப்படுத்துவதற்காக பொய்களை கட்டவிழ்த்துக் கொண்டிருக்கிறது திமுக அரசு. தொழில் முதலீடுகள் தொடர்பாக திமுக அரசு கூறும் புள்ளி விவரங்கள் உண்மை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு பிறகு கையெழுத்திடப்பட்ட தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் எத்தனை ஒப்பந்தங்களில் முதலீடுகள் பெறப்பட்டு ஆலைகள் அமைக்கப்பட்டுள்ளன, அவற்றில் எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்பது குறித்த வெள்ளை அறிக்கை தமிழக அரசு வெளியிட வேண்டும். தொழிற்சாலைகளில் தமிழர்களுக்கு வேலை கிடைப்பதை உறுதி செய்ய தனியார் நிறுவன வேலைவாய்ப்புகளில் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு எழுபத்தைந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வகை செய்யும் சட்டத்தை நிறைவேற்ற வேண்டுமென அன்புமணி கூறியுள்ளார்.
அதிரடி காட்டிய ஹைகோர்ட், ஆப்பசைத்த மாநகராட்சி, தூய்மை பணியாளருக்கு மாபெரும் வெற்றி. சென்னையில் ராயபுரம், திருவிக்கா நகர் மண்டலங்களில் தூய்மை பணிகளை செய்யும் ஒப்பந்தத்தை ராம்கி தனியார் நிறுவனத்திற்கு வழங்க சென்னை மாநகராட்சி முடிவு செய்ததற்கு எதிராக தூய்மை பணியாளர்கள் கொந்தளித்தனர். தனியாரிடம் பணிகளை கொடுப்பதை எதிர்த்தும் பணி நிரந்தரம் கோரியும் தூய்மை பணியாளர்கள் கடந்த ஒன்றாம் தேதி முதல் ரிப்பன் மாளிகை முன் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பதிமூன்றாம் தேதி நள்ளிரவில் மொத்த பேரையும் குண்டுக்கட்டாக கைது செய்த போலீசார் அப்புறப்படுத்தி போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தனர். இதைத் தொடர்ந்து சென்னையில் தனியாருக்கு தூய்மை பணிகளை வழங்கும் மாநகராட்சி தீர்மானத்தை ரத்து செய்யக்கோரி உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி சுரேந்தர் நேற்று தீர்ப்பளித்தார். பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்ற நிலை எழவில்லை. எனவே தூய்மை பணியை தனியார் வசம் ஒப்படைக்க தடை இல்லை என நீதிபதி உத்தரவிட்டார். அதே நேரத்தில் சென்னை மாநகராட்சியும் அரசும் பணியாளர்கள் கடைசியாக பெற்ற ஊதியத்தை தொடர்ந்து பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டார். இது தங்கள் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என தொழிலாளர்கள் கூறுகின்றனர். இந்த தீர்ப்பின் மூலம் சென்னை முழுக்க தூய்மை பணியாளர்களுக்கு அதிக ஊதியம் கிடைக்க வழி பிறந்துள்ளது என்றார். ஆனாலும் விடமாட்டோம், பணி நிரந்தரம் கோரி தொடர்ந்து போராடுவோம் என தொழிலாளர் தரப்பு வழக்கறிஞர் குமாரசாமி கூறினார். ஊதிய திருட்டில் ஈடுபடும் மாநகராட்சிக்கு எதிராக அடுத்த கட்ட போராட்டத்தை இரண்டு நாளில் அறிவிப்போம் எனவும் கூறினார். தீர்ப்பில் தொழிலாளர்களுக்கு பாதகமான அம்சத்தை விவரித்த அவர், மேல்முறையீடு மூலம் அதையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றுவோம் என்றார்.
நெஞ்சை பிளக்கும் சம்பவம், பத்து குழந்தைகளுக்கு சோகம், இரண்டு கிராம மக்கள் அதிர்ச்சி. மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் பருவமழை தீவிரமாக பெய்கிறது. யவத்மால் மாவட்டத்தில் உள்ள தார்வா பகுதியில் புதிய ரயில்வே மேம்பாலம் கட்டும் பணிகள் நடந்து வருகின்றன. இதற்காக ராட்சத தூண்கள் அமைப்பதற்காக ஆழமான குழிகள் தோண்டப்பட்டிருந்தன. இந்நிலையில் கடந்த சில தினங்களாக மகாராஷ்டிராவில் கனமழை பெய்து வருவதால் தூண்கள் அமைப்பதற்காக தோண்டப்பட்ட ஆழமான குழிகளில் கிணறு போல தண்ணீர் தேங்கியுள்ளது. நேற்று அந்த வழியாக சென்ற ரெஹ்மான் அஸ்லாம் கான், நர்னவாரே, சோமியா சதீஷ் காத்சன், வைபவ் ஆஷிஷ் போத்லே ஆகிய நான்கு சிறுவர்கள் அந்த கட்டுமான குழியில் தண்ணீர் நிரம்பியிருப்பதை பார்த்ததும் குளிக்க ஆசைப்பட்டு இறங்கினர். ஆனால் மிகவும் ஆழமாக இருந்ததால் நான்கு பேரும் தவறி விழுந்து தண்ணீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். பலியான சிறுவர்கள் பத்து வயது முதல் பதிமூன்று வயது நிரம்பியவர்கள். இந்த சம்பவம் தார்வா பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தூண்கள் அமைக்க தோண்டப்பட்ட பள்ளத்தில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. ஜாக்கிரதையாக செல்லவும் என்ற ஒரு எந்த முன்னெச்சரிக்கை பலகையோ இரும்பு தடுப்புகளோ அமைக்காததுதான் சிறுவர்களின் உயிரிழப்புக்கு காரணம் என ரயில்வே மீது அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர்.
இதேபோல ஒரு கோர சம்பவம் ஆந்திராவில் நடந்தது. ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டம் சிகிலி கிராமத்தில் உள்ள ஒரு தொடக்க பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் பத்து மாணவர்கள் வழக்கம் போல காலையில் பள்ளிக்கு சென்றனர். பள்ளி முடிந்ததும் வீட்டிற்கு செல்வதற்கு பதிலாக கிராமத்தின் அருகில் உள்ள ஒரு ஏரி குட்டையில் குளிக்க சென்றனர். ஆறு பேர் குட்டையில் இறங்கி ஜாலியாக விளையாடிக் கொண்டே குளித்தனர். அப்போது ஒரு மாணவர் தண்ணீரில் மூழ்கினார். அவனை காப்பாற்ற இன்னொருவன் முயன்றான். அவனும் நீரில் மூழ்கினான். இப்படி ஒருவரை ஒருவர் காப்பாற்ற முயன்று ஆறு மாணவர்கள் நீரில் மூழ்கினர். தண்ணீரில் இறங்காத நான்கு மாணவர்கள் உடனடியாக கிராமத்திற்குள் ஓடிப்போய் நடந்ததை சொன்னார்கள். கிராம மக்கள் வருவதற்குள் ஆறு பேரும் நீரில் மூழ்கி இறந்தனர். இவர்களில் ஒரு மாணவி ஆவார். சமீபத்தில் பெய்த மழையால் குட்டையில் தண்ணீர் நிரம்பி இருந்தது. இறங்க பயந்த நான்கு மாணவர்களும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். ஒரே கிராமத்தைச் சேர்ந்த ஆறு மாணவர்கள் குட்டையில் மூழ்கி இறந்த சம்பவம் சிகிலி கிராமத்தில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.